பக்கத்து வீட்டு கீதா வீட்டுக்கு போன சாரதா முகத்த தொங்க போட்டுக்கிட்டு வந்தாங்க. சாரதா முகத்த பார்த்து பிரசாத் சிரிச்சாரு. சாரதாவுக்கு அப்போ பயங்கரமான கோவம் வந்துச்சு. அந்த கோபத்துல, நீங்க இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருங்க, நான் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வார்த்தை வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்க புள்ள பண்ண வேலையில தலை நிமிர்ந்து நடக்கவே முடியல.
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா சொல்லுவான், அதுக்கு புள்ளைய நீ பேசுவியா? ஆமா, அப்படி என்ன தப்பு பண்ணா? எல்லா ஆம்பளையும் பண்றது தானே பண்ணா.
பண்ணா பண்ணா, அம்மா அப்பா இல்லாத ஒரு ஏழை பொண்ண மருமகளா கூட்டிட்டு வந்தான். என் மானம் மொத்தமும் போச்சு. தலை நிமிர்ந்து நடந்த இதே ஊர்ல தலை குனிஞ்சு நடக்க வச்சுட்டான் அந்த பய. அந்த கீதா என்னடான்னா பேச்சுக்கு நடுவுல நடுவுல ஜாட பேசுறா.
அந்த கீதாக்கு வேற வேலை இல்ல, எப்பவும் உன்னை ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. காயப்படுத்த அப்படி சொல்லிருப்பா. இந்த கீதாவை ஊரை விட்டு அனுப்பிட்டா ஊர்ல பாதி பிரச்சனை தீந்துரும். இங்க பாரு சாரதா, அவன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். அவன் நமக்கு ஒரே ஒரு புள்ள. அவனை இப்படி கஷ்டப்படுத்துறது சரியா? அவன் வாழ்க்கைய வாழ விடு. நமக்கு தேவையானது அவன் சந்தோஷம் தானே.
போதும், வாய மூடுங்க. டே ரமேஷா, ரமேஷா, இங்க வா அப்படின்னு சாரதா கத்துனதும் ரமேஷ் ஓடி வந்தான். அவன் கூடவே Anamika வும் வந்தா.
என்னம்மா, ஏன் அப்படி கத்துன? என்ன நடந்தது?
ஊர்ல உள்ள எல்லாரும் நாலு விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ள வேற பொண்ணே இல்லாம இவள கட்டிக்கிட்டு வந்தியா? அம்மா அப்பா இல்ல, சொத்து இல்ல, இவள கல்யாணம் பண்ணிட்டு வந்தது என் மானத்தை வாங்கறதுக்கு தானா?
அம்மா, போதும் நிறுத்துமா. என்ன நினைச்சிட்டு நீ இப்படி எல்லாம் பேசுற? இவளுக்கு சொந்த பந்தம் நான் தான், அவளுக்கு நீங்க தான் சொந்தக்காரங்க. அவளை இப்படி கஷ்டப்படுத்தாதம்மா. இப்பதான் அவளுக்கு சொந்தக்காரங்க நம்ம இருக்கோம்ல. உங்க அம்மா எப்பவும் இப்படிதான், கடிக்கும் போது கட்ட எறும்பு, ஆனா மனசு மட்டும் கரும்பு.
போதும் நிறுத்துங்க, கரும்பு எறும்புன்னுக்கிட்டு. ஊருக்குள்ள போய் எல்லார் கூடயும் பேசுறது நான் தானே? என்ன பத்தி கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நாலு விதமா பேசும்போது தெருவுல எப்படி நடமாட முடியும்?
அப்படின்னா ஒண்ணு பண்ணு, ரோட்ல யார்கிட்டயும் நின்னு பேசாத. அப்போ உன்னால நிம்மதியா இருக்க முடியும்ல.
போதும் நிறுத்துங்க. இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி சாரதா பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika அவளோட மாமியார் கால்ல விழுந்தா. அத பார்த்து சாரதா மனசு கொஞ்சம் இறங்குச்சு. மருமக Anamika வை பார்த்து மாமியாருக்கு இறக்கம் வந்தது. அப்போ Anamika, இங்க பாருங்க அத்த, இவ்ளோ நாளா நான் அனாதையா வாழ்ந்தேன். உங்களை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு ஒரு அம்மா கிடைச்சிருக்காங்கன்னு தோணுச்சு. ஆனா என்ன பார்த்து நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த. உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அத்த அப்படின்னு Anamika பயங்கரமா அழுதா. Anamika வோட அழுகைய பார்த்து சாரதாவும் கவலைப்பட்டாங்க. ஐயையோ, என்னம்மா இப்படியெல்லாம் அழற? முதல்ல கால்ல இருந்து எழுந்துருமா நீ. சரிம்மா, வருத்தப்படாத. உன்ன மாதிரி பொண்ண வருத்தப்பட வைக்கிறது என் உத்தேசம் இல்லம்மா. சரி விடு, எல்லார் நிலைமையும் ஒரே மாதிரியேவா இருக்க போகுது. என் புள்ள உன்ன காதலிச்சான், கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். இப்படி பண்றதுக்கு முன்னாடி இந்த முட்டாளு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்.
அப்படி பண்ணிருந்தானா உன் மாமியார் ஊரையே கூட்டு கல்யாணம் பண்ணிருப்பா. சரிம்மா சாரதா, பேசுனது எல்லாம் போதும்மா.
எல்லார் வாயையும் மூடணும்னா உன் மருமகள கூட்டிக்கிட்டு ஊரெல்லாம் அப்படி சுத்திட்டு வா. எல்லாரும் பார்த்து மூக்குல விரல் வைக்கணும். அதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. முதல்ல அந்த கீதா வீட்டுக்கு போயிட்டு வா.
அப்பாடா, இத்தன நாள்ல ஒரு நல்ல யோசனை சொல்லிருக்கீங்க. சரிம்மா, ரெண்டு பேரும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சரியோ தப்போ, இந்த வீட்டுக்கு மருமகளாயிட்ட. எனக்கு அப்புறம் இந்த வீட்டு பொறுப்ப நீ தான் பாத்துக்க போற. சிக்கனமா இருக்கணும் என்ன? ஆ சரிங்க அத்த. இப்படி அனாமிகாவும் சாரதாவும் ஒன்னாயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரமேஷுக்கும் பிரசாத்துக்கும் சமைச்சு போட்டாங்க. மறுநாள் காலையிலேயே சாரதா தன்னோட மருமக அனாமிகாவை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போனாங்க. ஊர் மக்கள் மாமியார் மருமகளை பார்த்தாங்க. கீதாவோட வீட்டு பக்கமா போயிட்டு இருக்கும்போது, ஐயய்ய சாரதா, உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருச்சா? ஒரு ஏழை பொண்ண மருமகளா இப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. இதுல சாதிச்சா மாதிரி ஊர் முழுக்க திரியறிய. இப்படி பண்ண உனக்கு வெக்கமா இல்ல? ஏதோ பெரிய காரியம் பண்ண மாதிரி பெருமிதமா இருக்கியே. உனக்கு எங்க வலிக்குதுன்னு? இவ ஏன் மருமவ, இவ ஏழைதான், ஆனா மனசளவுல பணக்காரி. உன்ன மாதிரி பொறாம புடிச்ச உருண்டைகளுக்கு தெரியாது. அம்மா Anamika, நடமா, ரோட்ல நாய்ங்க சத்தமா கொலைக்குது. நம்ம கண்டுகிட்டோன்னா எப்படி? வீட்டுக்கு போய் உனக்கு திருஷ்டி எடுக்கறேன் இரு. எத்தனை நொல்ல கண்ணு பட்டுச்சோ அப்படின்னு சொல்லி சாரதா தன்னோட மருமக அனாமிகாவை கூட்டிட்டு போனாங்க. அவங்கள பார்த்து கீதா முகத்தை திருப்பிக்கிட்டு போனாங்க. சாரதாவும் அனாமிகாவும் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. இங்க பாருமா Anamika, அந்த கடவுளை நல்லா வேண்டிக்கோ. ஒரு வருஷம் முடியறதுக்குள்ள என் கையில பேரனோ பேத்தியோ பெத்துக்குடு. இந்த ஊர்ல நீ ராணி மாதிரி வாழணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்த. உங்கள மாதிரி மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சாரதாவ கையெடுத்து கும்பிட்டா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போற வழியில மாமியார் சாரதா வழுக்கி கீழே விழுந்துட்டாங்க. இடுப்பு வலியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மாமியார கூப்பிட்டுக்கிட்டு Anamika மெதுவா வீட்டுக்கு வந்தா. அம்மா Anamika, என்ன கொஞ்சம் அப்படியே புடிச்சிட்டு வா, இடுப்பு வலி தாங்கல. அத்த கவலைப்படாதீங்க, அப்படியே புடிச்சுக்கோங்க. இப்படி மாமியார புடிச்சிட்டு நடந்து வந்த மருமகளை பார்த்து கீதா, அடடே ஆச்சரியமா இருக்கு, போம்போது அப்படி போனீங்க, வரும்போது என்ன தொங்கிக்கிட்டு வரீங்க, என்ன ஆச்சு? போகும்போது உன் அத்தை புள்ளி மான் மாதிரி துள்ளி குதிச்சுட்டு போனா, இப்ப என்ன நொண்டி நொண்டிக்கிட்டு வரா? இங்க பாரு கீதா, வாய அடக்கி பேசு. இந்த வாய்க்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஒய்யாரமா வாய் பேசிட்டு போனல்ல, எங்க இப்ப காட்டு அந்த வாய? உன் மருமக ஏழைன்னு தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது அவ ஒரு துரதிருஷ்டக்காரின்னு. என்ன பண்ண போறியோ என்னவோ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். கீதா அப்படி சொன்னதும் Anamika அழ ஆரம்பிச்சுட்டா. மாமியார் மருமக ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. பயங்கரமான மழை பெஞ்சுது. சாரதாவை பார்த்து பிரசாத் கவலைப்பட்டாரு.
ஜாக்கிரதையா இருன்னு சொன்னேன் கேட்டியா? இப்ப பாத்தியா?
காலு வழுக்கி விழுந்துட்டேன். அதென்ன நான் வேணும்னேவா பண்ணேன்? தெரியாம ஏதோ நடந்து போச்சு. அதுக்கு போய் இப்படி திட்டுறீங்களே.
நம்ம capsicum பண்டம் கைக்கு வர நேரத்துல இப்படி நடந்துருச்சே. நாளைக்கு அந்த கொடமொளகாவ வீட்டுக்கு கொண்டு வரணும். மழை வேற வந்துட்டு இருக்கு. மழைக்குள்ள பண்டத்த அறுவடை பண்ணணும். இல்லன்னா மழையில மொத்த பண்டமும் வீணா போயிடும்.
அடடே, இதுக்கே இவ்ளோ புலம்புனா எப்படி? பையனும் மருமகளும் இருக்காங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு போய் அறுவடை பண்ணி கொண்டு வாங்க. நம்ம போலாம் மாமா. இந்த நேரத்துல அத்தை நிறைய ரெஸ்ட் எடுக்கணும். அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம். சரிம்மா, நாளையில இருந்து வேலைய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு Anamika, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் கொடமொளகாய்களை அறுவடை பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த பண்டங்களை பார்த்த ரமேஷ்,
உடனே இத வித்தாகணும். இல்லனா போட்ட முதலீடு கூட கிடைக்காது. நான் போய் பேரம் பேசிட்டு வரட்டாப்பா? டே கண்ணா, கொஞ்சம் அதிக விலைய பேசி முடி. போன தடவையும் நஷ்டத்துல தான் வித்தோம். இந்த தடவ அப்படிலாம் நடக்கக் கூடாது. ஆ சரிங்கப்பா.
அப்படின்னு ரமேஷ் நடந்து போனான். அப்படி போன ரமேஷ் அன்னைக்கு ராத்திரி ரொம்ப சோகமா வீட்டுக்கு வந்தான்.
என்னாச்சுடா, பேரம் பேசுனியா? எல்லாம் வீணா போச்சுப்பா. நம்ம விளைய வச்ச கொடமொளகாக்கு கிராக்கி இல்லாம போயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லார்கிட்டயும் பேசிட்டேன். மழை பெய்யறதுனால எல்லாரும் குறைஞ்ச விலைக்கு தான் எடுத்துப்பேன்றாங்க. அடடே, இது என்னடா இது? உங்க அம்மாக்கு இப்படி ஆயிடுச்சு, பண்டத்தோட நிலைமை அப்படி ஆயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுடா டேய்?
என்னங்க, இந்த விஷயம் வெளிய யாருக்கும் தெரியாம இருக்கட்டும். ஏற்கனவே அந்த கீதா நம்ம மருமகள துரதிர்ஷ்டசாலின்னு சொல்றா. இது ஊருக்குள்ள தெரிஞ்சா அவ்வளவுதான். நம்ம மருமகளை எல்லாரும் ஏதாவது ஒன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அத்த, நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். சொல்லட்டுமா? என்னம்மா, இவங்கெல்லாம் சொல்றத காதுல வாங்கிக்காத. இதெல்லாம் சாதாரணம்தான். நஷ்டம் இல்லாம எந்த தொழில் நடக்கும் சொல்லு பாக்கலாம். அது இல்ல அத்த, அந்த கொடமொளகாவெல்லாம் விக்காதீங்க.
விக்காம எப்படிம்மா? வீட்ல வச்சிருந்தா வீணா போயிடுமே.
இந்த மழை காலத்துல அதுல bhaji செஞ்சு நான் விக்கலாம்னு நினைக்கிறேன். வேண்டாம்மா, அதெல்லாம் பண்ண வேண்டாம். நம்ம ஊர்ல எவனுக்கும் இந்த bhaji எல்லாம் புடிக்காதுமா. இந்த ஊர்ல நம்ம குடும்பம்னா எவனுக்குமே ஆகாது. நீ வேற வந்துட்ட, இப்பவே ஆளாளுக்கு ரகரகமா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. வியாபாரம் மட்டும் குடுத்துருவானுங்களா? அத பத்தியெல்லாம் யோசிக்காம அமைதியா இரு.
மருமக ஏதோ செய்யறேங்கறா, அதுல என்ன தப்பு இருக்கு? ஆமாம்மா, ஒரு தடவ இந்த அவகாசத்த அவளுக்கு குடுத்து பாப்போமே. வியாபாரம் எப்படி நடக்குதுன்னு பாப்போம். நல்லா நடந்துச்சுன்னா நமக்கு தானே லாபம். வெளியில யாருக்கும் நம்ம பண்டத்துக்கு பணம் குடுக்கறது இல்ல. இப்படி bhaji செஞ்சு வித்தோம்னா 3 மடங்குல ஜாஸ்தியா லாபம் கிடைக்கும். உண்மையிலேயே நம்ம மருமக நல்ல யோசனை சொல்லிருக்கா.
சரி, ஓகே, ஒரு நாள் பாப்போம். அது சரியா நடக்கல அப்படின்னா வியாபாரத்த கை விட்டுடணும். கொறஞ்ச விலையா இருந்தாலும் பரவால்ல, மார்க்கெட்லயே வித்துருவோம்.
சரிம்மா.
அப்படின்னு குடும்பம் எல்லாம் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா மறுநாள் Anamika capsicum பஜ்ஜிய விற்க ஆரம்பிச்சா. முதல்ல கொஞ்ச நேரம் பஜ்ஜி வாங்க யாரும் வரல. ஆனா அதுக்கப்புறமா அந்த வாசனைய பார்த்து ஒவ்வொருத்தங்களா அந்த பக்கம் வர ஆரம்பிச்சாங்க. ஊர்ல எல்லார விட மொத ஆளா கீதா தான் அங்க வந்தாங்க. அடடா, வாசனை மூக்க தொலைக்குது. கொடமொளகா பஜ்ஜினா சும்மாவா? எனக்கு ஒரு பொட்டலத்தை குடுமா. ஆ, ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்காக நான் எக்ஸ்ட்ராவாவே தரேன். வீட்டுக்கு போய் சுட சுட சாப்பிடுங்க. எங்கேயே சுட சுட சாப்பிட்டுடுறேன். மழை பெய்யுது இல்லையா, மழையில சூடா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி கீதா Anamika செஞ்ச capsicum பஜ்ஜிய சுட சுட சாப்பிட்டாங்க. ருசி சூப்பரா இருந்ததால இன்னொரு பிளேட்டுன்னு தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி வயிறார சாப்பிட்டு, அம்மா சாரதா, நல்ல மருமவ தான் உனக்கு கிடைச்சிருக்கா, என்ன கை வண்ணம் அந்த பொண்ணுக்கு அப்படின்னு கீதா சொன்னதுனால சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கீதா capsicum பஜ்ஜிய சாப்பிட்டதுக்கு அப்புறமா அங்க ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் அங்க வந்து capsicum பஜ்ஜிய வாங்கினாங்க. மழை நாளுங்கறதால தினந்தோறும் அந்த வியாபாரம் நல்லா போச்சு. Anamika வும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. capsicum பஜ்ஜிய வித்துக்கிட்டு சந்தோஷமா சம்பாரிச்சா. பிரசாதும் ரமேஷும் கூட Anamika வுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. Anamika வோட வியாபாரம் ஒரு கல்லுல 3 மாங்கா மாதிரி ஆச்சு. நிஜமாவே நீ அற்புதம் பண்ணிட்டமா. இதெல்லாம் நீங்க இல்லன்னா நடந்திருக்காது அத்த. நீங்க ஒத்துக்கிட்டதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு.
பாத்தியா மருமக சொன்னத? கிடைச்ச வெற்றிய கூட மாமியாருக்குன்னு தான் குடுக்கறா. டே தம்பி, நல்ல பொண்ண வீட்டுக்கு கூட்டு வந்திருக்க.
இப்படி பிரசாத் சொன்னதும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்பையில இருந்து Anamika capsicum வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு குடும்பத்துக்கு பெரிய ஆதாரமா இருந்தா. அந்த வீட்ல எந்த பிரச்சனையும் வராம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதாவோடது 2 அடுக்குமாடி வீடு. அவங்களோடது கூட்டு குடும்பம். 3 பசங்க, 3 மருமகள்கள் இவங்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. கூட்டு குடும்பமா இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்களோட குடும்பம் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மாமியார் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல பிரேக்கிங் நியூஸ், சற்று முன் கிடைத்த செய்தி, குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக பலத்த மழை பெய்ய இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் இருங்கள். அதேபோல் கடலோர எல்லையில் இருக்கும் மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு அரசாங்கம் அறிவுறுத்துகிறது. இதை கேள்விப்பட்ட சாரதா, என்னது இது, மழை பெய்யலனா ஒரு பிரச்சனை, மழை பெஞ்சா இன்னொரு பிரச்சனை. எல்லா விவசாயிகளும் பயிர் போட்டிருக்காங்க. இப்ப இப்படி மழை பெஞ்சுதுன்னா அதெல்லாம் நாசமாயிடும், மக்கள் எல்லாம் நஷ்டமாயிடுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது 3 மருமகள்களும் அங்க வந்தாங்க. அத்த, நாங்க அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வரோம் அத்த.
வீட்ல இருந்து இருந்து ஒரே போர் அடிக்குது. அது மட்டும் இல்ல, நாங்களும் ஷாப்பிங் போய் நிறைய நாள் ஆச்சுல, ஜாலியா அப்படி வெளியில போயிட்டு வரோம். போனா போங்க, 3 பேரும் கொடை எடுத்துட்டு போங்க, இப்பதான் மழை வரும்னு நியூஸ்ல சொல்றான். அது சொன்ன உடனேயே 3 மருமகள்களும், வெளியில எவ்ளோ சூடா இருக்குன்னு பாத்தீங்களா நீங்க? இந்த நேரத்துல எப்படி மழை பெய்யும்? மழை பெய்யலன்னா வெயிலுக்கு கொடை பிடிச்சிட்டு போங்க, என்ன நஷ்டம் ஏற்பட போகுது, கொடை எடுத்துட்டு போங்க. ஷாப்பிங்க்கு போறோம்ல அத்த, அந்த வெயிட்டோட இது வேற இன்னும் 2 வெயிட்டா இருக்குமே, தேவையில்லன்னு சொல்றோம்ல அத்த. சாரதா அப்புறம் உங்க இஷ்டம்னு சொன்னாங்க. 3 மருமகள்களும் அங்கிருந்து ஷாப்பிங்க்கு வெளியே வந்தாங்க. வெளியில போன கொஞ்ச நேரத்திலேயே மேகங்கள் சூழ ஆரம்பிச்சுது. மழை சாரல் போடவும் ஆரம்பிச்சுது. பயங்கரமான காத்தும் அடிக்க ஆரம்பிச்சுது. அத்தை சொன்னது நிஜம்தான், தேவையில்லாம அத்தை பேச்ச கேட்காம வந்துட்டோம் நம்ம. மழை பெய்யற மாதிரி இருக்கே, நம்ம வீட்டுக்கு போறது நல்லது. மழை அதிகமாச்சுன்னா நமக்கு தான் கஷ்டமாயிடும்டி. மாடியில வேற துணிய காய போட்டேன்க்கா, அது நனைஞ்சு போச்சு. அவர் வந்து கன்னத்திலே 2 போடுவாரு. ஷாப்பிங் எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு போலாமாக்கா அப்படின்னு மறுபடியும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கிட்ட போனாங்களோ இல்லையோ, மழை ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்னனே கேட்டிங்களா? மழை பெய்யும்னு நியூஸ்ல சொன்னாங்க, வெள்ளம் வர்ற அபாயம் இருக்காம். ஐயையோ, எங்க அப்பா ஊர்ல பயிர போட்டிருக்காரு அத்த, எல்லாம் நஷ்டமாயிடுவோ என்னமோ. பாவம், விவசாயிங்களுக்கு இந்த வருஷம் கஷ்டமா இருக்க போகுது அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மாமியார துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா அத்தைன்னு அஞ்சலி கேட்டான். கொண்டு வந்தம்மா, காஞ்சதெல்லாம் மடிச்சு வச்சாச்சு, கொஞ்சம் ஈரமா இருக்கிறதையெல்லாம் மறுபடியும் காய வச்சிருக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அவங்க சரின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மழை இன்னும் அதிகமாச்சு. அத பார்த்து சாரதா டென்ஷனா வீட்ல உள்ளவங்கள கூப்பிட்டாங்க. 3 பேரும் அங்க வந்தாங்க. ஏன் அத்த கூப்பிட்டீங்களா? மழை ரொம்ப அதிகமாயிட்டே போதுமா, உங்க புருஷங்களுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்க. 3 பேரும் ஏற்கனவே கிளம்பிட்டாங்களா அத்த? மாமா கூட கார்ல தான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. நீங்க ஒன்னும் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு Anamika சொன்னா. கொஞ்ச நேரத்துல அவங்க புருஷங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து சாரதா மனசு கொஞ்சம் அமைதியாச்சு. வீட்ல உள்ள எல்லாருமே பயங்கரமான மழை பெய்யுதுன்னு சொன்ன உடனேயே கரண்ட்டும் போயிடுச்சு. இந்த கரண்ட் எப்ப வருமோ அப்படின்னு சாரதா சொன்னாங்க. மழை இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆச்சு. வெளியில போன மழை தண்ணி வீட்டுக்குள்ளார கூட வர ஆரம்பிச்சுது. கீழ் வீட்டை விட்டுட்டு மேல் வீட்டுக்கு வந்தாங்க அந்த குடும்பம். பால்கனில இருந்து அவங்க வெளியே எட்டி பார்த்தாங்க. பாத்துட்டு இருக்கும்போதே மழை தண்ணி வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. இப்படியே இன்னும் 4 நாள் போச்சுன்னா தண்ணி இன்னும் எவ்ளோ தூரம் வருமோ அப்படின்னு சாரதா சொன்னாங்க. 2 நாட்கள் கரண்ட் இல்லாம வீட்ல விளக்கு ஏத்தி வச்சு எல்லா வேலையும் செஞ்சாங்க. மழை தொடர்ச்சியா பெஞ்சுக்கிட்டே இருந்தது. ஒரு வாரமா மழை நிக்காம பெஞ்சிட்டு இருந்ததுனால வெள்ளம் அவங்களோட வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா சாரதாவோட வீடு 2 அடுக்கு வீடுங்கறதால அவங்க எங்கேயும் போகாம மேலேயே இருந்தாங்க.
வெள்ளம் வந்ததுனால தண்ணில மீன்களும் வந்தது. அத கவனிச்ச Anamika, அத்த பாத்தீங்களா, பெரிய பெரிய மீன்கள். எப்பையில இருந்தோ மீன் குழம்பு வைக்கணும்னு நினைச்சோம்ல, இப்போ ஃப்ரீயா வந்திருக்கு. என்னம்மா உன்னோட உத்தேசம், இப்ப போய் மீன் பிடிக்க போறியா அப்படின்னு மாமியார் சொன்னதும் அங்க இருந்த ஆண்கள் எல்லாரும் அவங்க சொன்னதை கேட்டு சிரிச்சாங்க.
மழையும் குறையுது, தண்ணி கொஞ்ச நேரத்துல போயிடும், மீன்களும் அது கூடவே போயிடும். Anamika, நீ போய் மீனை புடிப்போ.
இதுல என்ன தப்பு இருக்கு? சின்ன வயசுல நான் மீன் புடிச்சிருக்கேன். இப்படி மீனை புடிச்சு குழம்பு வச்சா எவ்ளோ நல்லா இருக்கும்னு தெரியுமா? அத கேட்ட சுரேஷ்,
அவனி கூட சின்ன வயசுல மீன்கள்லாம் புடிச்சிருக்காளாம். அத அடிக்கடி என்கிட்ட சொல்லிருக்கா.
நான் கூட மீனெல்லாம் புடிச்சிருக்கேன் மாமா, உங்க தம்பிக்கு தான் இவ்ளோ நாள் தெரியாது.
என்கிட்ட நீ சொல்லிருக்கியா என்ன எனக்கு தெரியறதுக்கு?
இப்படி மீன் பிடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம்,
சாரதா, நீயும் சேர்ந்து எல்லாரும் மீன் புடிங்க. ஒரு மணி நேரத்துல யாரு அதிக மீனை புடிக்கிறீங்கன்னு பார்க்க ஆசையா இருக்கு.
அத கேட்ட சாரதா, போதும் போதும் நிறுத்துங்க, என்ன பேச்சு அது? அவங்கள போய் மீன் பிடிக்க சொல்றீங்க? அறியாத வயசுல ஏதோ செஞ்சிருக்குதுங்க, இப்பவும் அதே மாதிரி செய்வாங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே துரு துருன்னு மூணு மருமகள்களும் வெளியில போய் தண்ணி குறைஞ்ச இடத்துல நின்னு மீன் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அத பார்த்த சாரதா, என்னங்க அவங்கள பாத்தீங்களா மீன் பிடிக்கிறாங்க,
புடிக்கட்டும் சாரதா, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மீன் குழம்பு சாப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லி சிரிக்கும்போது அவங்களோட மகன்கள் எல்லாருமே அதை கேட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது சுத்தமா பிடிக்காத சாரதா அங்கிருந்து கோபமா போயிட்டாங்க. போற சாரதா தன்னோட மனசுக்குள்ள, என்னது இது, எல்லாரும் சிரிக்கிறாங்க, அவங்க போய் மீன் பிடிக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல யாராவது பார்த்தா நல்லாவா இருக்கும், மானம் போயிடாது, இதுங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ அங்க இருந்த Anamika, நான் பெரிய மீனை பிடிக்கிறேன் பாருங்க. ஒரு மீனை புடிச்சு ஒரு பாத்திரத்துல வச்சா. நான் ரெண்டு மீனை புடிச்சிட்டேன் அப்படின்னு அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல வச்சா சின்னவ. ரெண்டு பேரும் கொஞ்சம் என்னோட கூடைய பாக்குறீங்களா அப்படின்னு அவனி கூடையில மீனை புடிச்சு அத ஒரு இடத்துல வச்சா. மூணு பேரும் இப்படி மீன்கள் பிடிக்கிறத பக்கத்து வீட்ல இருந்த பங்கஜம் பாத்துட்டாங்க. ஏமா ரோஜா, சாரதா மருமகள்களை பாத்தியா, புத்திசாலித்தனமா மீன் பிடிக்கிற ஆளுக, நீயும் இருக்கியே. அவங்க ஃப்ரீயா வர்ற எதையும் விட்டுற மாட்டாங்க, நம்ம ஏன் விடணும், என் கூட வா, மீனை புடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ரோஜாவும் சரின்னு சொன்னா. அவங்க வீட்டு வாசல்ல நின்னு மீன்களை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த Anamika, சித்தி நிறைய மீன்கள் இருக்கு, 2-3 நாள் ஃப்ரிட்ஜ்ல வச்சு கூட சாப்பிடுவீங்கல்ல? அட ஆமாமா, மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதாமே அப்படின்னு சொல்லி பங்கஜம் கூட மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து இன்னும் 2 பேர் வந்தாங்க. இப்படி அந்த காலனில இருந்த நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சாங்க. அத பார்த்த சாரதா, என்னது இது, நான் ஒன்னு யோசிச்சேன்னா அக்கம் பக்கத்துல வேற மாதிரி யோசிக்கிறாங்க. என் மருமகள்களை பார்த்து அவங்க கூட வந்து மீன் பிடிக்கிறாங்க, விந்தையா இருக்கே பரவால்ல பரவால்ல, இவளுங்க நல்லாதான் மீன் பிடிக்கறாளுக, எனக்கு கூட போகணும் போல இருக்கு அப்படின்னு மாமியாரும் நினைச்சுக்கிட்டு அவங்களும் அங்க போய் மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அத பார்த்த ஆண்கள் எல்லாருமே கூட சேர்ந்து போய் ஆளுக்கு ஒரு மீன் பிடிக்கிற முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான மீன்களை பிடிச்சுக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. மூணு மருமகள்களும் சேர்ந்து அவங்க பிடிச்ச மீனை வறுத்து குழம்பு செஞ்சு சுவையா அதை சமைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது அதை எப்ப சாப்பிடலான்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சமயம் போய்கிட்டு இருந்தது. மழை பெய்யறது மொத்தமா நின்னுச்சு. அதுக்குள்ள கரண்ட் வந்துருச்சு. அப்பாடா, கரண்ட் வந்துருச்சு, நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. எல்லாரும் உட்கார்ந்து சுவையான மீன் வறுவல், மீன் குழம்பு இது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க டிவி பாத்துக்கிட்டே.
அடடடடே, அருமையா இருக்குதும்மா. மூணு மருமகள்களும் சேர்ந்து இந்த மீன் குழம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்க. நிஜமாவே சூப்பரா இருக்கு. அடி தூள்! கிழிச்சு தொங்க விட்டுட்டீங்க போங்க.
அப்படின்னு எல்லாரும் பாராட்டினாங்க. ரமேஷ் கூட அவங்கள பாராட்டினான். அதுக்குள்ள நியூஸ்ல இப்படி சொன்னாங்க, மழை காரணமா மீன்கள் எல்லாரும் ஆத்துல இருந்து வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னும் ஒரு விவசாயி அத வேதனையா வெளிப்படுத்திருக்காருன்னு சொன்னாங்க.
கைக்கு வரும்னு நினைச்சு பயிர போட்டோம்மா, இப்படி எல்லாம் நாசமா போச்சுமா. ஏகப்பட்ட நஷ்டமாயிடுச்சுமா. கவர்மெண்ட் தான் எங்கள காப்பாத்தணும்மா.
அப்படின்னு அந்த விவசாயி கண்கள்ல கண்ணீர் விட்டாரு. டிவில இத கேட்ட உடனேயே சாரதா, ஐயையோ, நம்ம சாப்பிடுற மீனு அவரோடதா தான் இருக்கணும். அவரை பார்த்தா பாவமா இருக்கு. நம்ம தரப்புல ஏதாவது செஞ்சாகணும். நம்ம மட்டும் இல்ல அத்த, நிறைய பேரு மீன்களை புடிச்சிட்டு போனாங்கல்ல, எல்லா குடும்பத்துல இருந்து ஏதாவது உதவி செஞ்சா அவரோட நஷ்டத்துல கொஞ்சமாவது ஈடாகும் அப்படின்னு அவனே சொன்னதும் எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ள மக்கள் கிட்ட எல்லாம் சொல்லி பணத்தை கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க. மூன்று மருமகள்களும் கணவன்களும் தனித்தனியா போய் அவருக்கு முடிஞ்ச உதவிகளை செஞ்சாங்க. தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் பணத்தை கலெக்ட் பண்ணினாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் அவர் மேல இறக்கப்பட்டு பணம் கொடுத்தாங்க. இப்படி கிடைச்ச பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவரோட அட்ரஸ தேடி கண்டுபிடிச்சு அவர் வீட்டுக்கு போனாங்க. அவர்கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. ரங்கையா அத பார்த்து கண்ணீர் விட்டாரு.
எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கலங்க. என் மீன புடிச்சு குழம்பு செஞ்சு சாப்பிட்ட எல்லாரும் என் மேல இரக்கப்பட்டு இப்படி உதவி செஞ்சிருக்கீங்க, நன்றி. என் நஷ்டத்த போக்குனதுக்கும் உங்கள நான் மறக்கவே மாட்டேன். என்ன நீங்க காப்பாத்திட்டீங்க.
அப்படின்னு சொன்னாரு ரங்கையா. அவங்க எல்லாரும் அவரை சமாதானப்படுத்தினாங்க. அங்க நடந்த எல்லாமே மீடியாவுல நியூஸா கூட வந்துச்சு. அதனால அவருக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய பேரு முன் வந்தாங்க. இதனால அவரு நஷ்டப்பட்ட எல்லாத்தையும் சம்பாதிக்க முடிஞ்சுது. மருமகள்கள் மீன் பிடிச்சது மூலமா நல்லது நடந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அத பத்தி காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. வேற ஸ்டோரியில பார்க்கலாம். பாய் பாய்.